அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய கொரோனா வைரஸ் மற்றொரு பெருந்தொற்றை வழிவகுக்கும் என்று அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த புதிய H K U ஐந்து C O V இரண்டு வைரஸ் ஒரு சிறிய பிறழ்வு ஏற்பட்டாலும் கூட அது மனிதர்களிடையே பரவி மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது இறுதியில் பரவிய கொரோனா மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. சீனாவில் ஆரம்பித்த இது உலகெங்கும் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்கா தொடங்கி எந்தவொரு நாடும் கொரோனாவில் இருந்து தப்பவில்லை. இதனால் பல லட்சம் உயிரிழப்புகள் ஏற்பட்டன. மேலும் பொருளாதார பாதிப்பும் கூட மிக கடுமையாக இருந்தது. இப்போது சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய கொரோனா திரிபு மற்றொரு பெருந்தொற்றை வழிவகுக்கும் என்று அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த புதிய H K U ஐந்து கோவ் இரண்டு வைரஸ் ஒரு சிறிய பிறழ்வு ஏற்பட்டாலும் கூட அது மனிதர்களிடையே பரவி மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளது. இந்த திரிபு லேசாக உருமாற்றம் அடைந்தாலும் கூட மனிதர்களிடையே அதிக பாதிப்பை ஏற்படுத்தலாம் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த வைரஸில் கண்டறியப்பட்ட நோய்க்கிருமி பாதிக்கப்பட்டவர்களில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லக்கூடிய மிகவும் ஆபத்தான வைரஸான மர்ஸ் உடன் நெருக்கமாக தொடர்புடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த H K U ஐந்து வைரசும் சீன ஆய்வகத்தில் உள்ள வௌவால்களில் காணப்பட்டுள்ளது. வாஷிங்டன் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வில் இந்த தனித்துவமான நோய்க்கிருமிகள் மனித செல்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன என்பதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. H K U ஐந்து வைரஸின் ஸ்பைக் புரதத்தில் ஏற்படும் ஒரு சிறிய மாற்றம் மனிதர்களில் உள்ள A C E இரண்டு செல்களை பாதிக்கக்கூடும். இவை பொதுவாக தொண்டை, வாய் மற்றும் மூக்கில் காணப்படுகின்றன. இது கிட்டத்தட்ட கொரோனா போன்ற பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.